ஆங்கிலத்திலே "All roads lead to Rome" என்று சொல்லுவார்கள். இன்று இந்த இந்தியாவின் பார்வையையே கரூருக்கு திருப்பி இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, துணை முதல்வர் உதயநிதி அவர்களே, கழகத்தின் பொருளாளர் அவர்களே, முதன்மை செயலாளர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, அமைப்பு செயலாளர்களே, இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த முப்பெரும் விழா கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கரூர் மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே, நகர கழக கிளைக்கழக செயலாளர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அத்தனை பகுதிகளிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகளே, இன்று மேடையிலே விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய, கழகத்திற்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே ஒரு கனவு இருக்கும். எனக்கு இருக்கக்கூடிய ஒரே கனவு அது தலைவர் கலைஞர் அவர்கள் பெற்ற அதே விருதை, பெரியார் விருதை இன்று பெற்றிருக்கிறேன். அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய என்னுடைய முதலமைச்சர், கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கொட்டக்கூடிய மழையிலும் இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை பார்க்கும் பொழுது இந்த படை போதுமா? எந்த தேர்தலையும் எந்த பகைவர்களாக இருந்தாலும், அது நம்முடைய பரம்பரை பகைவர்களாக இருக்கட்டும், பாரம்பரிய பகைவர்களாக இருக்கட்டும், புதிதாக வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், அத்தனையையும் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று சூளுரைக்கக்கூடிய இந்த படை போதும். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.